நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் அருளும் அமைதியும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், அவர்களின் காலத்தில் வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், அதற்கு பிறகு வந்த தாபீன்கள், தபவு தாபீன்கள், இமாம்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, நமது நாட்டின் துறைகளில் ஒரு துறையான தேசிய குற்ற ஆவண காப்பகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதாவது குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் 7 வருடங்களில் 40% அதிகரித்திருப்பதாக நமது நாட்டுடைய தேசிய குற்ற ஆவண காப்பகம் இந்த தகவலை, இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. மீடியாக்களிலே வந்த ஒரு செய்தி. தமிழகத்தையும் சேர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் பெண் பிள்ளைகளுக்கு, மைனர்களாக இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கும் சிறுவர்களுக்கு, சிறுமிகளுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் 40% இந்த 7 ஆண்டுகளில் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டில் இருந்து இன்று வரை பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நாட்டில் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு, 2-3 வருடங்களுக்கு முன்பு கூட இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று வெளிநாட்டில் உள்ளவர்களும் வெளிநாட்டு மீடியாக்களும் இதை தலையங்கமாக எழுதிய ஒரு செய்தி நாட்டு மக்களை அதிர்ச்சியில், ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய இந்த தேசத்தில், குறிப்பாக இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களில் பாஜக ஆட்சி நடைபெறுகிறதோ அந்த மாநிலங்களிலெல்லாம் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளும் குற்றங்களும் பாலியல் அடக்குமுறைகளும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு புள்ளி விவரத்தை அந்த தேசிய குற்ற ஆவண காப்பகம் ஒரு புள்ளி விவரத்தை அளித்திருக்கிறது. 2016இல் இருந்து 2023 வரைக்கும் நடந்த குழந்தைகளுக்கு எதிராக, சிறுவர் சிறுமிகளுக்கு எதிராக நடந்த குற்றங்களை, வழக்குகளை பட்டியல் போடுகிறது. எப்படி என்று சொன்னால், இந்த இடைப்பட்ட 2016 2023க்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், வன்முறைகள், பாலியல் ரீதியான பயங்கரவாத செயல்களிலிருந்து குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் போக்சோ என்று சொல்லப்படுகிற சட்டம். அந்த போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்டு எல்லா மாநிலங்களிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டு போக்சோ ஆக்டில் கிரிமினல்ஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு போக்சோ சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டும் கூட பாலியல் ரீதியான குற்றங்கள் அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரங்கள் இந்த தகவலை நமக்கு தருகிறது. 2016ஆம் ஆண்டு 36,022 இருந்த போக்சோ ஆக்ட் நடவடிக்கை 2023இல், அதாவது 2016ஆம் ஆண்டு 36,022 என்ற கணக்கில் இருந்த அந்த போக்சோ ஆக்டுடைய அந்த நிலவரம் 2023இல் எப்படி மாறுதுன்னு சொன்னால் 67,694ஆக அதிகரிச்சிருக்கிறது. 67,694ஆக அதிகரிச்சிருக்கிறது. இதில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கையை பார்க்க போனால், அதாவது பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கை 2016இல் 36,321ஆக இருந்துச்சு. இப்போ இந்த 2023இல் பார்த்தா ஒவ்வொரு வருஷமும் எப்படி மாறி இருக்கு, பெருகி இருக்குன்னு பார்த்தா 68,636 என்ற கணக்கில் பாதிக்கு மேலே அதிகரிச்சிருக்கு. அடுத்து வந்து 2016இல் வந்து 1 லட்சமாக இருந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 2023இல் 1,00,077 என்ற கணக்கில் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. அதாவது 2016இல் 1 லட்சம் குற்றங்கள் குழந்தைகளுக்கு எதிராக நடந்த குற்றங்கள். 2023 புள்ளி விவரத்தின்படி பார்த்தால் 1,77,000 என்ற கணக்கில் 1.77 லட்சம் என்ற கணக்கில் குற்றங்கள் நடந்திருக்கிறது. இதில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய எண்ணிக்கையை பார்த்தா 1,11,000 இருந்துச்சு 2016இல். இப்போ 1,86,000 குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக இந்த புள்ளி விவரம் இந்த தகவலை தந்திருக்கிறது. இதில் ஒரு பெரிய கவலைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்க போனால், 18 வயதுக்கு உட்பட்ட, அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து மைனர் குழந்தைகள் என்று சொல்லப்படுகிறது. 18 வயசு முழுமையடைந்தவர்கள் தான் மேஜர். 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மைனர் பிள்ளைகள், குழந்தைகள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளில், சிறுவர் சிறுமிகளில் பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு, வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு பாலியல் ரீதியான அநீதிக்கு ஆளாக்கப்பட்ட 18 வயதுக்கு கீழே உள்ள அந்த பிள்ளைகளில் 99% மேல் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு கேட்டால் சிறுமிகள், பெண் பிள்ளைகள். அதாவது 18 வயசுக்கு கீழே உள்ள பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளில் 99% மேல் சிறுமிகள், பெண் பிள்ளைகள் தான் பாதிக்கப்பட்டதாக இந்த அதிர்ச்சியை சொல்லுகிறது. ஒவ்வொரு மாநிலத்தையும் மாநில வாரியாக எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு மகாராஷ்டிரா மாநிலம் நம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு மாநிலம். அந்த மகாராஷ்டிரா மாநிலம்தான் குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் நடக்கக்கூடிய மாநிலங்களில் முதலாவது இடத்தில மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கிறது. இரண்டாவது இடம் எதுன்னு கேட்டால் ஊபி மாநிலம். சட்டம் ஒழுங்கு மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிரான அநீதிகளும் அடக்குமுறைகளும் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக, தலித்து மக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பெருமளவு பாதிக்கப்படக்கூடிய ஒரு மாநிலமாக சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது என்று எல்லோரும் விமர்சனம் செய்து காரி துப்புற அளவுக்கு உள்ள ஒரு மாநிலமாக இன்னைக்கு ஊப்பி இருக்கிறது. யோகி ஆதித்யநாத் என்பவர் தான் அதில் முதலமைச்சராக இருக்கிறார். பல வருடமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி பெற நடைபெறக்கூடிய இந்தியாவில் பெரிய மாநிலம் என்று சொல்லப்படுகிற அதிகமான சட்டமன்ற தொகுதிகளையும் பாராளுமன்ற தொகுதிகளையும் கொண்ட ஒரு மாநிலம் என்று சொல்லப்படுகிற ஊபி மாநிலம் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலத்தில் இந்தியாவுலேயே மகாராஷ்டிராவுக்கு அடுத்து இரண்டாவதாக ஊபி மாநிலம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் பார்க்க போனால் 2016இல், அதாவது 2016இல் இருந்து 2023 வரைக்கும், இப்போ நாம் 2026இல் இருக்கிறோம், 23 வரைக்கும் கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. 2016இல் இருந்து 2023 வரைக்கும் கணக்கெடுக்கப்பட்டு அதில் மொத்தமாக பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்படி வெளியிட்டிருக்காங்கன்னா, 2016இல் இருந்து 2023 வரைக்கும் 12,05,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மொத்தத்தில் இந்த 7 வருஷத்தில் எத்தனை குழந்தைங்க? 50,000 10,000 கிடையாது. ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டாலும் அது பெரும் அநீதி. இந்த 7 வருஷத்துல ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டால் கூட அது பெரும் அநீதி. அந்த அநீதி தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அந்த அநியாயத்தை செய்தவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். எத்தனை பேர்? 12,05,000 பிள்ளைங்க பாதிக்கப்பட்டு அதுல வழக்குகள் பார்த்தா 11,43,000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அப்ப இவர்கள் ஆட்சி நடத்தக்கூடிய, எப்ப மதவாத பாஜக இந்தியாவில் ஆட்சிக்கு வந்ததோ அப்பவே பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் அப்பாவிகளுக்கு எதிரான அநீதிகளும் அடக்குமுறைகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. போக்சோ ஆக்ட் என்ற ஒரு ஆக்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் 40% குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. எப்படின்னு சொன்னால், இந்த 2016ல இருந்து 2023 வரைக்கும் 40% அதிகரிச்சிருக்கு. போக்சோ ஆக்ட் கொண்டு வரப்பட்ட பிறகும் அதிகரிச்சிருக்கு. அப்போ போக்சோ ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த குற்றம் குறையலை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்னும் கடுமையான சட்டம் தேவை. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றத்தில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகள் இன்னும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த குற்றத்தை செய்தவர்களும் அதற்கு உடந்தையாக இருந்தவர்களும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பது போன்ற சட்டம் இயற்றப்பட்டால்தான் இது போன்ற குற்றங்கள் குறையும். எப்படி இஸ்லாத்தில சில குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் இருக்கிறதோ, இஸ்லாத்தில் இருப்பது போன்று குரான்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய தண்டனையை போன்று கடுமையான தண்டனை குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றத்தில் ஈடுபடுபவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டால்தான் இந்த குற்றங்கள் ஒழியுமே தவிர இல்லாட்டி அதிகரித்து கொண்டு தான் போகும். அப்போ இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு எதை காட்டுதுன்னு சொன்னால், குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள், மைனர் பிள்ளைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு நீதி வழங்கப்படுவதிலே தாமதம் ஏற்படுகிறது. அந்த குற்றத்தில் ஈடுபடுகிற குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படுவதில்லை. அதுதான் குற்றம் பெருகுவதற்கு காரணமாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் வாழக்கூடிய பச்சிளம் குழந்தைகளையும் இங்கே இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்க வேண்டும். மதவாத தீய சக்திகள் இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.